வணக்கம் மக்களை, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் ஆறாவது நாள். நான் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளிக்கலாம் அப்படின்ட்டு நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்த உடனே வானத்தை பார்த்து கும்பிடணும் இல்லையா? ஏன்னா இந்த டைமிங்கில் தான் வானத்தில் வந்து தேவர்களும் தேவதைகளும் சிவ பார்வதி இவங்க எல்லாமே உலா வருவாங்க அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வானத்தை பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளிக்க ஆரம்பித்தேன். நல்ல பனிங்க. வெளியில் போனால் வீட்டை சுற்றி ஃபுல்லாக மஞ்சு மூட்டம்தான். கோலம் போடும்போது வெளியில் சத்தம் கேட்டுச்சு. ஸோ அதனால் திரும்பி திரும்பி பார்த்துட்டு நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு உடம்புக்கு ஓகே அப்படின்னா குளிங்க, அப்படி இல்லைன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு கை கால் முகம்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரம்ம தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வந்து வழிபாடு பண்ணலாம். இதில் வந்து எந்த தப்புமே கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள் வெளியில் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்ல மஞ்சு மூட்டங்க, அப்படியே ஃபுல்லாக புகையாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டு பிரம்ம தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயர் எதனால் வந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே நம்ம நைட்டு தூங்கி காலையில் எந்திக்கிறது அப்படிங்கிறது மறுபிறவி தான். ஸோ அந்த மறுபிறவி பெறுறதை தான் சிருஷ்டி படைத்தல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த சிருஷ்டி படைத்தல் அப்படிங்கிற தொழிலை செய்யக்கூடியவர் தான் பிரம்மதேவர். ஸோ அதனால தான் இந்த விடியற்காலை பொழுதை வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த உன்னதமான இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு தீபம் ஏற்றுறதோ அல்லது தியானம் பண்ணுறதோ புக்ஸு படிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுனால நமக்கு பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இனி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.